எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தா அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு சினிமால வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ மட்டும் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டே இருந்தாருன்னு வைங்க, அந்த படம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. வாழ் அந்த படத்துல ஒரு ஒரு வில்லன் எதிரி, அந்த ஹீரோக்கான ஒரு வில்லன் ஒரு எதிரி வந்தா தான் அந்த படத்தை பார்க்கறதுல ஒரு சுவாரஸ்யம் கிடைக்கும், என்னடா பண்ண போறா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஆஹ் ஒரு சுவாரஸ்யத்தை தரக்கூடியது இந்த குறிப்பிட்ட சில இடங்களான ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான ஸ்தானங்கள்லாம் வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யத்தை தரக்கூடிய இடம், நமக்கான எதிரிகளை சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம் தான். அப்படிப்பட்ட இந்த ஆறாம் இடம் எதெல்லாம் பத்தி சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரி, கடன், நோய், வழக்குகளை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். ஒரு ஒரு வாழ்வில் அடையக்கூடிய உத்தியோகம், அது சார்ந்த தொடர்புகளை பற்றி சொல்லக்கூடியது. அதாவது ஒருத்தர் வேலைக்கு போறாரு, அந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதுல இருக்கக்கூடிய எதிரிகள், அதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடம் தான். தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடம் தான். ஒருவருக்கு வாழ்க்கையில எதிரி மூலியமாக அடையக்கூடிய எல்லா வகையான லாபங்களா இருக்கு பாத்தீங்களா. ஒருத்தர் நமக்கு கெட்டது செய்யறோம்னு நினைச்சிட்டு நல்லது செஞ்சுட்டு இருப்பான். நம்மளோட எதிரி ஒருத்தன் நமக்கு கெட்டது செய்யணும்னு நினைச்சிட்டு நமக்கு வாழ்க்கையில நல்லது செஞ்சுட்டு இருப்பான். அந்த மாதிரியாக எதி எதிரியின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா வகையான லாபங்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடம் தான். ஆஹ் மனதில் ஏற்படக்கூடிய சந்தேகம், ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா, செய்யலாமா வேண்டாமா, அல்லது ஏதாவது சார்ந்து எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம், அந்த விஷயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதையெல்லாம் கிளப்பக்கூடியது இந்த ஆறாம் இடம் தான். சந்தேகம் எழும், சந்தேக புத்தி வருதுன்னு சொல்றாங்கல்ல, அதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடம். வாழ்வில் ஒருத்தனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் பண்ணியிருக்க மாட்டான், எந்த தப்பு தண்டாக்கு போயிருக்க மாட்டான். ஆனா ஒரு விஷயத்த சொல்றப்ப அவனுக்கு மா ஒரு பயம் வரும். சிறை, ஜெயில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அவ்வளவு மனசுல ஒரு பயம் வரும். அந்த சிறைப்படுதல் நேரிடுமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லக்கூடியது. ஒருத்தர் சிறைப்படுறது, சிறைப்படக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடியது. அந்த வார்த்தையை சொன்னாலே மனதில் ஒருத்தருக்கு பயம் வரக்கூடிய விஷயம், இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடம் தான். இதை பத்தி எல்லாம் சொல்லும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆறாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் அமர்ந்தா அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அடுத்து ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பொதுவாக ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களில் சில பிரச்சனைகள், சகோதரர் வழியில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு தடை, அதுல ஏதாவது ஒரு பரிகாரம் வச்சிருக்கோம் அப்படின்னோம்னா அந்த அதை செய்ய முடியாத தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். ஆஹ் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த ஆறாம் இடத்தில் உள்ள சூரிய பகவான் செய்து விடுவார். நல்ல ஒரு பெரிய ஸ்கூல்ல கொண்டே குழந்தையை படிக்க வைக்கணும் அப்படின்னால தம் தனதுடைய சக்திக்கு மீறி சில விஷயங்களை செய்து அந்த கடன் வாங்கி அந்த குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருது பாத்தீங்களா. அதெல்லாம் அந்த ஆறாம் இடத்துல குழந்தைகளுக்கு வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய அந்த சப்ஜெக்ட் மட்டும் இல்ல, குழந்தை பொதுவாகவே குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த ஆறாம் இடத்தில் உள்ள சூரிய பகவான் செய்து விடுவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனதில் தேவையில்லாத சில விஷயங்களை, ஆள் மனதுல தேவையில்லாத விஷயங்களை போட்டு உழப்பு உழப்பிக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த ஆறில் உள்ள சூரிய பகவான் செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வருவார். அதே மாதிரி தனது உத்தியோகம் சார்ந்த இடத்தில், தன் வேலை செய்யக்கூடிய இடத்தில் தனக்கு மேல் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, அவனோட டார்ச்சர் நமக்கு மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல உள்ள சூரிய பகவான். ஆறாம் இடத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்களுக்கு மேல யாராவது உயரதிகாரி இருந்தாங்கன்னா மத்த எல்லாத்தையும் விட்டுருவாங்க, அவனை மட்டும் போட்டு கொட கொடன்னு குடஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆறில் உள்ள சூரியன் பகவானை மட்டும், அந்த அமைப்பு இருக்கவனை மட்டும் கூப்பிட்டு அதிகப்படியான வேலை கொடுக்கறது, அவனை மட்டும் குடஞ்சிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடிய காதல் சார்ந்த பிரச்சனைகள், லவ் எல்லாம் அவங்க பண்ணாங்கன்னா அதுல பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ஆறில் உள்ள சூரிய பகவான் செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வந்துடுவார். அதே மாதிரி தந்தையார் வழி உறவு இருக்கு பாத்தீங்களா, சித்தப்பா பெரியப்பா அத்தை இவங்கெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இது சார்ந்த வகைகளில் அவங்களிலே சில மனக்கசப்புகள், அவங்களிலே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைப்பெல்லாம் இந்த சூரிய பகவான் செய்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி தந்தையாருக்கே தான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயல் பிடிக்காத நிலையை அந்த ஆறில் உள்ள சூரிய பகவான் செய்து கொண்டே இருப்பார். இதெல்லாம் அந்த ஆறில் உள்ள சூரிய பகவான் செய்து கொண்டே இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் சந்திர பகவான் என்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். தாயார் தாயார் வழி உறவுகளில் சில மனக்கசப்புகளையும் பிரச்சனைகளையும் இந்த ஆறில் உள்ள சூ சந்திர பகவான் செய்து கொண்டே இருப்பார். அம்மா கூட பிறந்தவங்க யாரா இருந்தாங்கன்னா நம்மளை பாக்குறப்ப ஒரு எதிரி மாதிரி பார்ப்பாங்க, இல்ல அவங்க சொல்றதே நமக்கு பிடிக்காது, இல்ல அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, இந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவராக வருவார் இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான். தாயாருக்கு அடிக்கடி சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தி கொண்டே வர வரக்கூடியவராக வருவார். தாயார் சொல்லுவதே சில நேரங்களில் பிடிக்காத மனநிலையை ஏற்படுத்தக்கூடியவராக வருவார் இந்த சந்திர பகவான், ஆறில் உள்ள சந்திர பகவான். பொதுவாகவே இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் வாழ்க்கையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். எப்படியாவது ஒரு வீடு வாங்கி கட்டணும்னு நினைப்பாங்க, அதுக்காக மிகப்பெரிய ஒரு கடன் வாங்கி லோன் வாங்கி அதை கட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அந்த கட்டி முடிச்ச வீட்டை கட்டி முடிச்ச பிறகு அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையை இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் ஏற்படுத்திடுவாரு. இந்த வீட்டுக்குள்ள போன ஒரு நிம்மதி இருக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த நிம்மதி இல்லாத சூழலை வந்து இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் ஏற்படுத்தி விடுவார். ஒரு சுகஸ்தானம் கெட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, ஒரு நிம்மதியற்ற நிலை, ஒரு வீட்டுக்கு போனா கூட ஒரு நிம்மதியே இல்லடா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வந்து விடுவார். அதே மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களில் வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடியவராக மாறிவிடுவார். ஒரு வாகனம் வாங்குவாங்க, பிடிச்சி போய் வாங்குவாங்க, நல்ல அருமையான வண்டிங்க, நான் வெறும் இத்தனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, ஒரு டாக்டர் வச்சு ஓட்டி ஓட்டிட்டு இருந்த வண்டி, எந்த பிரச்சனையும் இல்லை, எடுத்து ஓட்டிங்கன்னா நீங்க வாட்டுக்கு ஓட்டலாம்னு சொல்லி நம்ம தலையில் கட்டிடுவானுங்க. ஆனா அந்த வண்டி வாங்கிட்டு வந்த பிறகு வண்டியை வச்சு ஓட்ட முடியாத சூழ்நிலை வந்துடும். வண்டிக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா செலவாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கூட அடிக்கடி சில பிரச்சனைகளையும் வரவுக்கு மேல் செலவுகளையும் செய்யக்கூடியதாக இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் செய்து கொண்டே இருப்பார். கடின உழைப்பு செய்தாலும் கூட அதற்கான பலனை பெற முடியாத நிலையை இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் செய்து கொண்டே இருப்பார்.
பொதுவாகவே நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்வோம். அந்த வேலையை நம்மள மாதிரி கில்லி மாதிரி கில்லி மாதிரி வேலை செய்வோம். நம்மள மாதிரி அந்த வேலையை எவனாலையும் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வேலை செய்வோம். அதுக்கு பலன் மிகப்பெரியதா கிடைக்கணும். ஆனா அந்த பலன்ல கூட கிடைக்கிறது ஒரு பிரச்சனை. அது சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை கொடுக்கக்கூடியவராக இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வருவார். பொதுவாகவே நம்ம சி ஒரு வேலையை சிவனேன்னு செஞ்சா கரெக்டா செஞ்சு முடிச்சிருவோம். எவங்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்டு ஒரு விஷயம் செய்யும் போது அது தப்பா போய் சில பிரச்சனைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் செய்து கொண்டே இருப்பார். அதனால யாருக்கிட்டையும் இந்த ஆறில் உள்ள சந்திர ஆறுல யாருக்கா சந்திர பகவான் இருந்துச்சுன்னா எவங்கிட்டையும் ஐடியாவே கேட்காதீங்க, கேட்கறது வேஸ்ட். எவனாவது எதையாவது ஒண்ணு சொல்லி விட்டு போயிடுவான், நம்ம அதுபடி ஆமா நம்ம சொல்றது சரியா தான் இருக்குன்னு நம்மளும் செஞ்சிருவோம். செஞ்ச பிறகு அதனால மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆறில் உள்ள சந்திர பகவான் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் செவ்வாய் பகவான். இந்த ஆறில் செவ்வாய் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க கூட எல்லாரும் கடன் வாங்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஆனா ஒரு கடன் வாங்கக்கூடாதுன்னு சில சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு உருவாகிட்டே இருக்கும். அந்த அமைப்பை இந்த ஆறில் உள்ள செவ்வாய் செவ்வாய் ஆறில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில், அதாவது தான் வேலை செய்யக்கூடிய இடத்துல அதிகப்படியான எதிரிகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதாவது இவன் மட்டும் எப்பறம் அந்த வேலைக்கு செய்யறான், இவனுக்கு மட்டும் எப்பறம் எல்லாமே அந்த வேலை செய்யற இடத்துல கரெக்டா நடக்குது, ஓனர் இவனை மட்டும் நம்பிட்டே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சில எதிரிகளை உருவாக்க, தன்னை சுற்றி எதிரிகளை உருவாக்கக்கூடியவர்களாக இந்த ஆறு செவ்வாய் நபர்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. தனது எண்ணங்கள், தனது சிந்தனையின் மூலமாகவும் தனது எண்ணங்கள் மூலமாகவும், அதாவது அதிகப்படியான யோசிக்கும் திறன் கொண்ட நபர்களாக இருந்தாலும் கூட தனது சிந்தனையின் எண்ணங்கள் மூலமாக யோசிக்கும் திறன் கொண்ட நபர்களாக இருந்தாலும் இருந்தாலும் கூட கடைசியில் அந்த யோசனை செய்து அந்த காரியத்தை முடிக்கும் போது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கரெக்டா போயிடும், கரெக்டா ரூட்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அந்த மேட்டர் அந்த சப்ஜெக்ட் முடியக்கூடிய சூழ்நிலையில அது சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து ஏன்டா அப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி அந்த வலையில இவங்களே போய் சிக்கிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார்கள் இந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்கள். பொதுவாகவே பூமி, இடம், நிலம் இந்த மாதிரியான விஷயங்களில் ச மனக்கசப்புகள், சில சில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த ஆறில் செவ்வாயில் உள்ளவர்கள். இவங்களுக்கு இந்த பூமி, இடம், நிலம் சார்ந்த விஷயங்கள சில பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். தனது சகோதரர் வழியில அல்லது ரத்த சொந்த வகையில யார் இவங்க எது செஞ்சாலும் இவங்க மற்றவங்க பிடிக்கவே பிடிக்காது. அண்ணன் தம்பி யாராவது இருந்தாங்களோ அல்லது தன்னோட ரத்த சொந்தங்கள் யாராவது, ரத்த வகை உறவுகள் யாராவது இருந்தாலும் கூட இவன் மட்டும் ஏன் இப்படி செய்யறான், ஏன்டா இப்படி செய்யறான் அப்படிங்கிற மாதிரி இவங்களை ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லிக்கொண்டே இருப்பவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தனது சகோதரர்களிடையே சில மனக்கசப்புகளையும் பிரச்சனைகளையும் அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை வந்துகிட்டே இருக்கும் இந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்களுக்கு. இதெல்லாம் அந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்கள் சந்தித்துக் கொண்டே கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே வாழ்க்கையில ஜஸ்ட் மிஸ்ரா தப்பிச்சு வந்தோண்டா, உயிர் பொழைச்சு வந்தோண்டா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில அந்த ம மரணத்தை வென்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு பஸ் வந்துச்சு அப்படியே படுத்து எந்திரிச்சு வந்தோண்டா சாமி ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் வாழ்க்கையில் சில மரண சூழ்நிலையை வென்று தப்பித்து வந்தவர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் செவ்வாய் உள்ளவர் நபர்கள். பொதுவாகவே மனதுல இந்த சிறை பயம் இந்த மாதிரியான விஷயங்களை மனதில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆஹ் அந்த விஷயத்தை அந்த வார்த்தையை கேட்டாலே ஒரு மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பய உணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில், அதாவது தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் தனது முன்கோபத்தினால் அந்த வேலையை அடிக்கடி இழக்கக்கூடிய நபர்களாக மாறி விடுவார்கள் இந்த ஆறில் செவ்வாயில் உள்ள நபர்கள். அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் புதன் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே ஒரு கடனை வாங்கி கடனை கட்டக்கூடிய நபர்களாக இந்த ஆறில் புதன் உள்ள நபர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை அமையும். ஒரு கடன் கட்ட முடியாத சூழ்நிலையா இருக்கும். ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலையில கடனை வந்து மாத்தி மாத்தி போடக்கூடிய சூழ்நிலையில அந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்வில் புதிய முயற்சிகளை எடுத்து வாழ்க்கையில் அடிக்கடி சிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு நல்ல ஒரு நல்ல நீட்டா போயிட்டு இருக்க விஷயத்துல திருப்பி ஒரு புதிய முயற்சி எடுத்து அதுல போய் சிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எதையும் துணிவுடன் செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல போய் சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் புதன் உள்ளவர்கள். பொதுவாகவே தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தை அடிக்கடி மாற்றக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு இயற்கையாகவே உருவாயிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல என்ன ஒரு சூழ்நிலையோ தெரியாது, இவங்களால சரியா அந்த இடத்துக்கு வேலைக்கு போக முடியாது, இல்ல அங்க இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலை வரும். அந்த மாதிரி சூழ்நிலை காரணமாகவே தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தை அடிக்கடி மாற்றம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தாய்மாமன் வழியில் அடிக்கடி மனக்கசப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். தாய்மாமன் தாய்மாமன் இவங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து அந்த குடும்பம் இந்த குடும்பம் பேசுனதே இல்லை, இல்ல சின்ன வயசுல இருந்து எங்க தாய்மாமன் பிடிக்கவே பிடிக்காது, இல்ல நான் செய்யறது எதுவுமே எங்க தாய்மாமன் பிடிக்காது, ரெண்டு பேத்துக்கு பிரச்சனையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துட்டே இருக்கும். இந்த உபதேசிக்கும் தகுதின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தன்னுடைய பேச்சினால யாருக்கா தம்பி நீ இப்படி இருப்பா, இதை செய், இதை செஞ்சா நல்லா இருப்பேன்னு சொல்லணும், நல்லதுக்கு சொல்லுவோம் உபதேசிக்கும் தகுதி. அந்த உபதேசிக்கும் தகுதி கொண்டவர்களாக இருந்தாலும் கூட சில தேவையற்ற நபர்களுக்கு உபதேசிக்கும் தகுதி செய்துவிட்டு அதில் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் புதன் உள்ளவர்கள். ஏன்னா அவன் போய் எதையாவது ஒண்ணு செஞ்சு விட்டு இவர்தான் சொன்னாருன்ட்டு போயிடுவான். இதையெல்லாம் இந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த காதல் விவகாரங்களில் அடிக்கடி சிக்கிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இல்ல அந்த நிலைமை கடைசி நிலைமைக்கெல்லாம் போறப்ப சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் குரு பகவான். இந்த ஆறாம் இடத்துல குரு பகவான் இருப்பவர் பாத்தீங்கன்னா தந்தையாரிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு செயல், ஒரு பாகியம், தந்தையாரிடமிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயம் தடைபடுவதற்கான வாய்ப்பை குறிக்கும் இந்த ஆறில் உள்ள குரு பகவான். அதே மாதிரி தந்தையாருக்கு தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாவது பிடிக்காத நிலையை ஏற்படுத்தி விடுவார் அந்த ஆறில் உள்ள குரு பகவான். ஒரு வேலை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறது நம்ம சொல்றது அவருக்கு பிடிக்காது, அவர் சொல்றது நமக்கு பிடிக்காது, இந்த மாதிரியான நிலையை வந்து ஆறில் உள்ள குரு பகவான் செய்து கொண்டே இருப்பார். பொதுவாகவே குழந்தைகள் விஷயத்தில் வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை அந்த ஆறில் உள்ள குரு பகவான் செய்து விடுவார். குழந்தைகளுக்காக அதிகப்படியா நிறைய விஷயங்களை செய்யறது, இந்த ஒரு ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிற விஷயம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கு வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை இந்த ஆறில் உள்ள குரு பகவான் செய்து விடுவார். பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி ஒரு நெருக்கடியை தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவராக இந்த ஆறில் உள்ள குரு பகவான் செய்து கொண்டே இருப்பார்.
பாத்தீங்கன்னா ஒரு பணம் நமக்கு வர வேண்டிய விஷயமா இருக்கும், இன்னைக்கு தரேன்னு சொல்லியிருப்பாங்க, கடைசியில் அதை கேட்க போனா நாளைக்கு தரேன்றுவாங்க. வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி வச்சிருப்போம். அந்த மாதிரியான சமயங்கள்லாம் நமக்கு கைக்கு வர வேண்டிய பணம், கிடைக்க வேண்டிய பணமே அந்த கிடைக்காத விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆறில் உள்ள குரு பகவான் செய்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி நம்ம அமைதியா இருக்கணும் தான் கோயிலுக்கு போவோம். அந்த கோயிலுக்கு போற இடத்துல கூட நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த, அந்த மாதிரியான அமைப்புகளை இந்த ஆறில் உள்ள குரு பகவான் செய்து கொண்டுவார். தன்னுடைய கடமையை நான் செய்யக்கூடிய வேலையை சரியா தான் செய்யறேன், அதுலயே ஒரு பிரச்சனையை அடிக்கடி சந்தி சந்திச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் குரு பகவான் உள்ளவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் உள்ள சுக்கிர பகவான். இந்த ஆறாம் இடத்தில் உள்ள சுக்கிர பகவான் குடும்பத்தாரிடம் இணக்கம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நம்ம சொல்றது அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருக்கு பிடிக்காது, நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி அவங்க ஒரு விஷயம் ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளும் கேட்டுக்க மாட்டோம், போயிடுவோம். அந்த மாதிரி அந்த ஒரு இணக்கம் இல்லாத நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரியான விஷயங்களை இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் இருந்தாலும் கூட இந்த ஆறில் சுக்கிர பகவான் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியா நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வந்து அதிகப்படியான பிரச்சனைகளையும் அதிகப்படியான கடன்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த ஆறில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சப்ஜெக்டுகளை போய் சில இடங்கள்ல பேசி அதன் மூலியமா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆறில் உள்ள சுக்கிர பகவான் ஏற்படுத்தி விடுவார். ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பது திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி திருமணம் அப்படி திருமண தடைகள் இல்லாம திருமணம் முடிந்தவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த ஆறில் உள்ள சுக்கிர பகவான் வந்துவாரு. அப்படி இல்லாட்டியும் கூட மனைவிக்கு சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த ஆறில் உள்ள சுக்கிர பகவான் செய்து விடுவார். இதையெல்லாம் அவங்க முன்னாடியே அந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கான பலன்களை சரியா செய்துக்கணும். அதற்கான பரிகார முறைகளும் இறை வழிபாடு செய்து செய்துக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு, பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு அந்த ஆறில் உள்ள சுக்கிர பகவான் செய்து விடுவார். நண்பனுக்காக முன்னாடி போய் ஜாமீன் நிற்கிறது, இல்ல அவனுக்கு ஒரு பிரச்சனை அவன் கூட போய் நம்மளும் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆறில் உள்ள சுக்கிர பகவான் செய்து விடுவார். ஏதோ ஒரு செயலில் பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்பே அந்த ஆறில் உள்ள சுக்கிர பகவான் உள்ளவர்களுக்கு ஒத்தே வராது. அதை தூக்கி போட்டணும், பார்ட்னரே ஆகாதுடா, நான் எதை செஞ்சாலும் தனியா செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயமே அந்த ஆறில் சுக்கிர பகவான் உள்ளவர்களுக்கு ஆகவே ஆகாது. அது சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்லாம் போட்டு தொழில் பண்ணா இவங்களால ரொம்ப நாள் நிலைச்சு அந்த வாழ்க்கை பயணத்தை பண்ண முடியாது, பிரச்சனையாயிரும் ஆறில் உள்ள சுக்கிர பகவான் உள்ளவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறில் உள்ள சனி பகவான். இவர்கள் பொதுவாகவே தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்காது. அந்த தொழில் ஸ்தாபனத்துக்குள்ள போனாலே பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனிக்குள்ள போனாலே பார்த்தீங்கன்னா என்னடா அப்படிங்கிற மாதிரியே இருந்துட்டே இருக்கும் இந்த ஆறில் சனி உள்ள சனி உள்ளவர்களுக்கு. இவர்களுக்கு சொந்த தொழில் செய்ய முடியாத நிலை ஏற்படும். இந்த ஆறில் உள்ள சனி அப்படியே சொந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் கூட பேசாம விட்டு போட்டு வேலைக்கு போயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரியாவது ஏற்படுத்தி விடுவார் இந்த ஆறில் உள்ள சனி பகவான். பொதுவாகவே தொழில் சார்ந்த அதிகப்படியான கடன்களை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் சனி உள்ள நபர்கள். தொழிலுக்காக கடனை வாங்கி வாங்கி மேலும் மேலும் வாங்கி போட்டு போட்டு ப்ரொடக்ஷன் எடுக்கிற ப்ரொடக்ஷன் எடுக்கிறேன்னு பண்றாங்க பாத்தீங்களா, அதுல ஆறில் உள்ள சனி பகவான் செய்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான எதிரிகளை உருவாக்கக்கூடியவராக மாறிடுவார் இந்த ஆறில் உள்ள சனி பகவான். நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கே தெரியாம நிறைய எதிரிகளை இவன் மாறுறா எப்படி பண்றான் பாடுறா அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆறில் உள்ள சனி பகவான் வந்து செய்து கொண்டே இருப்பார்.
கைக்கு வரக்கூடிய லாபம், செய்தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்களை அனுபவிக்க முடியாத நிலை, செய்தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்களை பெற முடியாத நிலையை இந்த சனி பகவான் செய்து விடுவார். அந்த ஒரு தொழில் செஞ்சு அதுக்கு மூலியமா லாபம் வரும் பார்த்தீங்களா, அதை பெற முடியாத நிலையை இந்த சனி பகவான் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. நம்ம ஒரு தொழிலோட அந்த அதோட காஸ்ட் வந்து ஒரு பத்து ரூபாய்க்குள்ள உருவாக்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, அது நமக்கு மட்டும் பதிமூணு ரூபாய்க்கு போய் கிடைக்கும். அந்த பதிமூணு ரூபாய்க்கு உருவாக்கி பதினஞ்சு ரூபாய்க்கு போய் மார்க்கெட்ல விற்கும் போகும்போது அதன் மூலியமா வரக்கூடிய செய்தொழில் மூலியமாக வரக்கூடிய லாபத்தை நம்மளால் முழுமையா அனு அனுபவிக்க முடியாத நிலையை உருவாக்கி விடுவார் இந்த ஆறில் உள்ள சனி பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலுக்காக சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கவனமாகவும் சிந்தனை செய்து சில விஷயங்களை செய்யணும்னு நினைப்போம். ஆனா அப்படி அவ்வளவு கவனமாக செய்தும் கூட அந்த கடைசி நேரத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம், தொழில் சார்ந்து சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சனி பகவான் ஆறில் உள்ள சனி பகவான் செய்து கொண்டே இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறில் உள்ள ராகு பகவான். பொதுவாகவே ஆறில் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மிகச் சிறப்பான ஒரு அம்சம். இந்த ஆறாம் பகவான் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது இவர்களுக்கு வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அப்படி இவர்களுக்கு எதிரி இருந்தாலும் இவங்களுக்கு ஈக்குவல் ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. நண்பா அப்படின்னு சொல்லி கை கொடுத்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பை கொண்டது இந்த ஆறாம் இடத்தில் ராகு உள்ள அமைப்பு. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு வறுமை நிலையிலிருந்து மீண்டு வந்தவர்களாக இருப்பார்கள். பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு ஒரு முப்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையில அந்த ஒரு இருபது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி வந்து வந்து மெதுவா வந்து அப்படியே பிற்பகுதி வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகப்படியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் ராகு பகவான் உள்ளவர்கள். இவர்களுக்கு பொதுவாகவே கடன் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து யாரோ ஒரு மூலியமா எப்படியோ ஒரு மூலியமா அந்த கடன் ஏற்பட்டாலும் அந்த கடன் வந்து அடைஞ்சு போய் அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு பகவான் செய்து விடுவார். அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வல்லமையும் பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பையும் இந்த ஆறில் உள்ள ராகு பகவான் செய்து விடுவார். மனதில் மிகப்பெரிய பிரம்மாண்ட சிந்தனைகளையும் பிரம்மாண்ட எண்ணங்களையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நீ பார்க்கணும்னாலே ஒரு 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 அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட சிந்தனை தன்னை பற்றி அதையெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் ராகு உள்ளவர்கள். வாழ்க்கையில் பொதுவாகவே ஆறில் ராகு உள்ளவர்களுக்கு பிற்பகுதி காலங்களில் ராகு திசை, சின்ன வயசுல ராகு திசை வராம, ஒரு இளமை காலத்துல ஒரு இருபது முப்பது வயசுல ராகு திசை வராம பிற்பகுதி காலத்துல ஒரு ராகு திசை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது இதுக்கு மேல ராகு திசை வருதுன்னா அது பிற்பகுதி வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜ யோகமாக மாற்றக்கூடிய வாய்ப்பை அந்த ஆறில் ராகு பகவான் செய்து விடுவார். இந்த ஆறில் உள்ள ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நான் அடிமையா வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான சிஸ்டத்தை கொண்ட நபர்கள், அவனுக்கு போய் நான் அதுக்கடை வேலை செய்யணும் தேவைன்னா வர சொல் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் அந்த ஆறில் ராகு பகவான் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறில் உள்ள கேது பகவான். பொதுவாகவே ஒரு பிரச்சனையை வந்து அமைதியா இருந்துதான் சாதிக்கணும் போல் இருக்கு, அமைதியா இருந்தா அந்த பிரச்சனையை முடிக்கணும் போல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு பிரச்சனையை அமைதியாக இருந்துதான் அந்த பிரச்சனையை சமாளிச்சு முடிக்க முடியும் அப்படின்னு மனதில் எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் உள்ள கேது ஆறில் உள்ள கேது இருப்பவர்கள்.
அதே மாதிரி இந்த இறை வழிபாடு, ஆன்மீக நாட்டம், கோயில் சார்ந்த விஷயங்கள், இறைப்பணி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம செய்ய போகும்போது அதுல ஒரு தடையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் கேது உள்ள நபர்கள். ஒரு கோயிலுக்கு போகணும்னு தெரியும், அந்த கோயிலுக்கு நம்ம போய்தான் ஆகணும். அப்புறம் அதுல போறதுல ஒரு பிரச்சனை, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு சில பிரச்சனை, இதெல்லாம் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் கேது உள்ள நபர்கள். பொதுவாகவே கடன் சார்ந்த விஷயங்களில், கடன் வாங்கக்கூடிய விஷயங்களில் அதை திருப்பி கட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த உறுதியற்ற நிலையை இந்த ஆறில் உள்ள கேது பகவான் செய்து விடுவார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடனை வாங்குவாங்க ஒரு அவசரத்துக்காக, அந்த கடனை வாங்கி கட்ட முடியாத நிலையை அந்த ஆறில் உள்ள கேது பகவான் செய்து விடுவார். அப்படி வாங்கிட்டாலும் கூட கட்டிடலாம் அப்படின்னு துணிஞ்சு வாங்கிட்டாங்க கூட அந்த பத்தாம் தேதி ஏழு எட்டு அப்படி தேதி வரப்போது பாத்தீங்கன்னா அதை கட்ட முடியாத உறுதியற்ற நிலையை இந்த ஆறில் உள்ள கேது பகவான் செய்து விடுவார். ரகசியத்தை காப்பாற்ற முடியாத நபர்களாக இருப்பார்கள். மனதில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் யாராவது சொன்னாங்கன்னா அதை உடனே நாலு பேருக்கு சொல்லணும், நாலு பேர் தெரிஞ்சுட்டா தெரிஞ்சுட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த ரகசியத்தை காப்பாற்ற முடியாத நபராக இருப்பார்கள் இந்த ஆறில் கேது உள்ள நபர்கள். பொதுவாகவே இந்த ஆறில் கேது உள்ள நபர்களுக்கு பெரிய நன்மைகள் நடக்காட்டியும் கூட பெரிய கெடுதல்களும் நடக்காது. பொதுவாக ஆறில் உள்ள கேது ஆறில் கேது உள்ள நபர்களுக்கு பெரிய அளவு நன்மை நடக்காட்டியும் கூட பெரிய அளவு கெடுதல் நடக்காத நபர்களாக இருப்பார்கள் இந்த ஆறில் கேது உள்ள நபர்கள். தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் அதிகப்படியான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நம்ம சொல்றது அவனுக்கு பிடிக்காது, நம்ம செய்யற வேலை அவனுக்கு பிடிக்காது, இல்ல அவன் செய்யற வேலை சுத்தமா நமக்கு பிடிக்காது, அவன் சொல்றதே பிடிக்காது. இந்த மாதிரியான வேலையில வேலை சார்ந்த விஷயங்களில், தான் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி இந்த கேது பகவான் ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணி இடத்த மாத்திக்கிட்டே இருப்பார். அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்த நிலையை வேலை செய்ய முடியாத முடியாத நிலையை இந்த ஆறில் உள்ள கேது பகவான் செய்து கொண்டே இருப்பார். இப்ப வந்து நம்ம வந்து ஆறாம் இடத்துல இந்த ஒன்பது கிரகங்களும் நின்றிருந்தா அதற்கான பலன்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம சொல்லியிருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறத பாவகத்துல அந்த கிரகங்களோட காரகத்துவத்தை இணைச்சு சில பொது பலன்களா சில விஷயங்களை சொல்லியிருப்போம். இது அவரவர் சு சுய ஜாதகத்தை வந்து நம்ம அலசி ஆராய்ந்து அந்த கிரகங்கள்லாம் என்னென்ன சாரங்கள் வாங்கியிருக்கு அப்படின்லாம் பார்த்து பலன் சொல்ல போகும்போது மிக துல்லியமான பலனை நம்மளால சொல்ல முடியும். ஆஹ் இப்ப நான் பேசியிருந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.